இந்த காணொளியை காண்கின்ற என் முகமறிந்த நண்பர்களே, முகமறியா தோழர்களே, தோழிகளே, இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் அருள் கூர்ந்து கைச்சாற்றிடுங்கள். சப்ஸ்கிரைப் என்பதை நான் தமிழில் சொன்னேன். இந்த உலகத்திலே பிறந்த நாம ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்திறமையை கடவுள் கொடுத்துருக்காருங்க. எனக்கு ஒரு திறமையை கொடுத்துருக்காரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு கூட்டத்துக்கு பேச போனேன்னு வச்சுக்கோங்க, நூறு பேர் வருவாங்க என் பேச்சை கேட்கறதுக்கு. நான் பேசி முடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. அதில் ஒருத்தர் கூட்டத்தை ஏற்பாடு பண்ணவர், இன்னொரு ஆள் இந்த மைக் செட்டுக்காரர். என் ராசி அப்படின்னு வச்சுங்களேன். ஆனால் சில பேர் சாதிக்கவே பிறப்பார்கள். அப்படி பிறக்கிறவங்களில் நிறையா பேர் உடல் ஊனமுற்றவாக இருப்பாங்க. மாற்றுத்திறனாளிகள்னு நம்ம சொல்லுவோம். அவங்க தாங்க நிறையா சாதனை பண்ணியிருக்காங்க. அதனால தான் இன்னைக்கு அரசாங்கமே மாற்றுத்திறனாளிகளை ஊக்கப்படுத்துகிறது. ஆனால் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? முதன் முதலாக இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு ரெகக்னேஷன், ஏற்பிசைவு கொடுத்தது யார் தெரியுமா? அவர் தாங்க திருவள்ளுவர். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் வாழ்ந்த காலத்திலே இருந்த மதவாதிகள் சொன்னார்கள், ஒருவன் ஊமையாக பிறக்கிறான், செவிடாக பிறக்கிறான், குருடாக பிறக்கிறான், காரணம் முன் பிறப்பிலே செய்த பாவச் செயல்கள் எல்லாம் பிறவி பயன், விதிப்பயன் என்று சொன்னார்கள். பிறப்பிலேயே ஏற்ற தாழ்வுகள் இருக்கின்றன என்றார்கள். அந்த மதவாதிகளுக்கு நடுவிலே நின்று மனிதம் பேசினார் திருவள்ளுவர், மானுடம் பேசினார் திருவள்ளுவர். அவர்தான் முதன் முதலாக அடித்து சொன்னார், பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்றார். ஆண்டவன் படைப்பிலே ஏற்ற தாழ்வே இல்லை என்றார். அடுத்தது ஒன்று சொன்னார், பொறியின்மை யார்க்கும் பழியன்று. பொறி என்றால் புலன், ஐம்புலன்கள், ஐம்பொறிகள், கண், காது, மூக்கு என்ற ஐம்பொறிகள். அந்த பொறிகளிலே ஒன்று பழுதுபட்டால் அது குறையே அல்ல. பொறியின்மை யாருக்கும் தளியன்று. அது ஒரு பழி அல்ல, அது ஒரு பாவச் செயல் அல்ல. அப்படின்னா எது குணம் என்றால் சொல்லுகிறார், அறிவறிந்து ஆள்வினையின்மை பழியாகும். அறிய வேண்டியவற்றை அறிந்து அதனை செயல்படுத்துகின்ற ஆற்றல் எவனுக்கு இல்லையோ அவன் ஊனமுற்றவன் என்கிறார் valluvar. எடுத்துக்காட்டாக, ஒரு குடும்பத் தலைவன் தன் குடும்பத்தை காப்பதற்கு உரிய வழிமுறைகளை அறிந்து அவற்றினை செயல்படுத்துகின்ற ஆற்றலை பெறவில்லை என்றால் அவன் ஊனமுற்றவன்.
ஒரு நாட்டில் உள்ள மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவன் அந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை அறிந்து கொள்கின்ற ஆற்றலை பெறவில்லை என்றால் அவன் ஊனமுற்றவன் என்கிறார் valluvar. அந்த குறள் பொறியின்மை யார்க்கும் பழியன்று அறிவறிந்து ஆள்வினை இன்மை பழி. எனவே ஊனம் என்பது உடல் சார்ந்ததல்ல, மனம் சார்ந்தது என்கிறார் valluvar. இதை அப்படியே உள்வாங்கி நம்ம கவிப்பேரரசு vairamuthu சொல்றாரு, ஊனம் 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 இங்கே ஊனம் யாருங்கோ, உடம்பில் உள்ள குறைகளெல்லாம் ஊனம் இல்லைங்கோ. உள்ளம் நல்லா இருந்தா ஊனம் ஒரு குறையில்லை, உள்ளம் ஊனப்பட்டா உடம்பிருந்தும் பயனில்லை. ரெண்டு காலு உள்ளவனோ கெடுக்கிறான், சிலர் ஒத்த காலில் நல்ல வழி நடக்கிறான். கஞ்சத்தனம் செய்வோருக்கு கையிருந்தும் ஊனம், கடன் கொடுத்தோர் எதிரே வந்தால் கடன்பட்டவன் ஊமை. காட்சி இங்கே நல்லா இல்லை, அதனாலே கண்ணு கூட வேணாங்கோ. வாய்மை நெஞ்சில் இருக்கையிலே வாயும் கூட வேணாங்கோ. வாய்மை நெஞ்சில் இருக்கையிலே வாயும் கூட வேணாங்கோ. ஊனம் என்னடா ஊனம், அட ஞானம்தானே வேணும். அந்த ஞானம் வர வேணும்னா மனசு மாற வேணும் என்றார் கவிப்பேரரசு vairamuthu. அன்று மாற்றுத்திறனாளிகளுக்கு குரல் கொடுத்தார் valluvar. இன்று நாம் அவர்களை போற்றுவோம், வணங்குவோம்.